Hello all, Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Welcome to my channel Home Cooking with Zainul. This video sponsored by School of Business Organization from Tiruvannamalai. நம்ம ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸில் வந்து எஸ்பிஓன்னு ஷார்ட்டாக சொல்லிக்கலாம். எஸ்பிஓவில் வந்து நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்க இருக்குது. அவங்கவுங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஹோம் மேக்கர்ஸ் வீட்டில் சும்மா இருக்கிறதோட நம்ம ஃபோனை வேஸ்ட்டாக டைம் வேஸ்ட் பண்ணி ரீல்ஸ் பார்க்குறத விட்டுட்டு இதிலேருந்து எப்படி நம்ம ஏர்ன் பண்ணலாம், ஒரு சோஷியல் மீடியாவை வச்சு நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லானதாக நம்ம நாலேஜையும் வளர்த்துக்கிட்டு அது மூலயமா ஒரு பணத்தையும் சம்பாதிக்கலாம் அப்படின்றத தான் நம்ம எஸ்பிஓ ஒன் பை ஒன்னாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போ பார்த்த வீடியோவோடைய செல் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு போயிட்டு WhatsApp பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய Home Cooking with zainul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலயமா வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் என்னோடய வீடியோங்களை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி நான் என்னோடய ஸ்டைலில் தேங்காவே இல்லாத ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், பூண்டு பற்கள், வெங்காயம். வெங்காயம் தான் நம்ம அதிகமாக எடுத்துக்க போகிறோம். வெங்காயமும் பூண்டும், பூண்டு வந்து ரொம்ப அதிகம் வேணாம், ரொம்ப ஸ்மெல் வரும். ஓரளவுக்கு ஒரு அஞ்சு பல் பூண்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல். ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடு ஏறின பிறகு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே இந்த பூண்டு பற்களை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது அப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஓரளவு வதங்கின பிறகு பச்சை மிளகாய் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நானும் ரீல்ஸில் பார்த்து தான் ட்ரை பண்ணேன். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. பசங்க நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கூட கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாவையும் நான் ஆட் பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்கட்டும், சுருங்கி வரட்டும்.
ஓரளவுக்கு இதானதும் பொட்டுக்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கூட அந்த வெங்காய ஸ்மெல்லோ பூண்டு ஸ்மெல்லோ எதுவுமே இல்லாமல் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி நல்லா சாப்பிட ஒரு புதுவிதமாக இருந்துச்சு. அடிக்கடி ட்ரை பண்ண முடியாது, எப்பயாவது ஒரு முறை தேங்காய் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ வதங்கி வந்துடுச்சு. கூடவே நான் பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. லைட்டாக மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னுட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். பொட்டுக்கடலையும் பாருங்கள் இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றி உப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்களேன், பார்க்க தேங்காய் சட்னி கலரில் இருக்கா? இப்போ நான் கொஞ்சம் தண்ணி இந்த மிக்சி அலசி ஊற்றின தண்ணி ஊற்றி கலந்து இது பண்ணிக்கிட்டேன். கூட ஒரு தாளி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றி இப்போ நம்ம இட்லி தோசை எதுக்கு எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, புதுவிதமாக இருந்துச்சு சாப்பிட. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய Home Cooking with zainul சேனலை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும் வரும். அதே மாதிரி நம்ம S B O Digital Marketing பிளானையும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.